அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு லாவோட்சு அவர்களை பற்றி, ஒரு தாவோட ஒரு ஜென் மதம் மாதிரி தாவோன்ற ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு புத்தருடைய கொள்கையை தழுவி எழுதப்பட்ட பல பாகங்கள் எழுதியிருக்காங்க. ஓஷோ அதை பற்றி நிறைய விளக்கமாக நிறைய புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க, நிறைய பாகங்களாக. அவர் கொடுத்த விளக்கங்கள் எல்லாமே அந்த லாவோட்சு எழுதிய புத்தகத்தில் இருந்து சில விளக்கத்தை அவர் கொடுத்துருக்கார். லாவோட்சு வந்து அவருடைய இறுதி காலத்தில் அவருடைய சீடர்கள் கிட்ட சொல்கிறாரு, நான் வந்து இருக்கும்போது மக்கள் கூட இருந்தேன், இப்போ வந்து நான் என்னுடைய அடுத்த நிலைக்கு நான் இறப்பை நோக்கி போகிறதுக்கு நான் தயாராகணும், அதுக்கு ஒரு ஏகாந்த நிலையிலேருந்து போகும்போது தான் அந்த சத்தியத்தை நோக்கி நான் போக முடியும். அதனால் நான் வந்து நான் வந்து இந்த மலையை காட்டுறாரு, அந்த மலையை காமிச்சு இந்த மலையை நோக்கி நான் நடக்கலான்னு இருக்கேன், போகலான்னு இருக்கேன்னு எல்லா சிஷ்யர்களும் மறுக்கிறாங்க. குருவே நீங்கள் இப்போ போவாதீங்க, எங்களுக்கு உறுதுணையாக இருங்க அப்படின்ட்டு. அவர் அதை மறுக்கிறாரு. இல்லை, நான் வந்து கண்டிப்பாக போய் ஆகணும், ஏன்னா வந்து இறக்கும் போது இறைவனோடு நான் சேர்ந்து இது பண்ணுறதுக்கு மற்ற எந்த ஒரு தடங்களும் எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அங்கேருந்து கிளம்பி அப்படியே அவர் பல மைல்கள் நடக்க ஆரம்பிக்கிறார். இருந்தாலும் சிஷ்யர்கள் அவங்க பின்னாடி அவரை தொடர்ந்து பின்தொடர்ந்து போகிறாங்க. பின்தொடர்ந்து போனாலும் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து விரட்டுறாரு, இல்லை வேண்டாம்னு சொல்லிட்டு. அப்புறம் பல மைல்கள் அவர் தனியாக நடந்து போகிறாரு. அப்போது ஒரு காவல்துறையிலேருந்து அந்த காவலாளின்னு கூட சொல்லலாம், அவங்க வந்து அவரை வந்து இடைமறித்து அவருடைய பாதங்களில் விழுந்து கும்பிட்டு, நான் வந்து உங்களுடைய கொள்கைகளையும் உங்களுடைய இதை வந்து நான் ஏற்று நடந்துக்கிற இது, நான் உங்களோட சிஷ்யன் கூட சொல்லலாம். ஆனால் எனக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் ஊரை விட்டு கிளம்புறதா சொல்கிறாங்க, எனக்கு வந்து நீங்கள் வந்து இந்த உலகத்துக்கு ஏதாவது நீங்கள் ஒரு ஏற்கனவே நிறைய நல்லா செஞ்சுருக்கீங்க, ஏதாவது ஒரு புத்தகம் எனக்கு எழுதி கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறாங்க. அந்த காவலாளி சொல்கிறத அவரால் மறுக்க முடியல. ஏன்னா இவன் அன்பால் கட்டு போட்டுட்டான், அந்த உறவு வந்து அவர் சொல்லி தீர முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போது அந்த அவருக்கான ஒரு ஒரு புத்தகத்தை எழுதி கொடுக்கலான்னு சொல்லி அவர் வந்து நினைக்கிறார். சரி, அப்போது ஒரு புத்தகத்தை எழுதுகிற அந்த புத்தகம் வந்து தாவோ த ஜிங்குன்னு சொல்லி அந்த புத்தகத்தோட தலைப்பு. அந்த தலைப்பு அந்த புத்தகத்தை எழுதி அது மூணே நாளில் எழுதி முடிக்கிறாரு. அப்போ அது சொல்கிறாரு, அந்த இந்த புத்தகத்தை யாராவது புரிஞ்சுக்கினாங்கன்னா, முதல் வரியை அப்படிதான் எழுதுறேன், இந்த புத்தகத்தை யாராவது புரிஞ்சுக்கினாங்கன்னா அது தாவோவே இல்லை. ஏன் அப்படி அவர் அந்த மாதிரி வரிகளை சொல்கிறாரு அப்படின்னா, தாவோன்றது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை நான் உணர்ந்ததை இன்னொருத்தவங்களுக்கு உணர்த்த முடியாது. இப்போ நான் நினைக்கிறது என் மனம் வேலை செய்யும், என் மனதில் இருக்கிறத நான் உங்களுக்கு புரிய வச்சிடலாம். ஆனால் நான் அனுபவிச்சதை, நான் என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு யாருக்கும் சொல்லி புரிய வைக்க முடியாது. அவர் கூடவே இதையும் சொல்கிறாங்க. ஓஷோ வந்து இது கூட வந்து ஒரு விளக்கமாக சொல்கிறாரு. உபனிஷத்துக்கள் கூட சத்தியத்தை விளக்கறதுக்கு நிறைய முயற்சி பண்ணியிருக்கு. ஆனால் அதில் ஜெயிச்சுதா தோத்துதான்றதை விட அதை படிக்கிறவங்களுக்கு ஒரு ஆர்வத்தை, அந்த உபனிஷத்துக்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆர்வத்தை அவங்களுக்கு கொடுக்கும். அந்த நிலையை கொடுக்கறது மட்டும்தான் அந்த உபனிஷத்துக்களோட வேலையை தவிர்த்து அது முற்றிலும் அந்த சத்தியத்தை நமக்கு சொல்லி புரிய வச்சுதான்னு கேட்டால் இல்லை. அதனால தான் நிறைய உபனிஷத்துக்கள் படிக்கும்போது அது புரிஞ்சுதான்னு கேட்டால் பல பேருக்கு புரியறது இல்லை. ஏன்னா அதை உணர முடியும், உணர்ந்தால் மட்டும்தான் அது இது பண்ண முடியும். அதுக்கு ஒரு ஒரு அழகான ஒரு கதை உண்டு. இப்போ இந்த லைலா மஜ்னு பற்றி கூட சொல்லுவாங்க. அந்த லைலா மஜ்னுக்கு வந்து மஜ்னுவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு ராஜா இருந்தார். அவர் வந்து பேசும்போது அவர் சொல்கிறாரு, மஜ்னு நீ லைலாக்காக இவ்வளோ உருகுறல்ல, நீ வந்து ஒரு நாள் அவளை அந்த அரண்மனை கூட்டிகிட்டு வா, நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க ராஜான்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து மஜ்னு கூட்டிகிட்டு வராங்க லைலாவை. அப்போது லைலா வந்து அந்த அரசர் பார்க்குறாரு. பார்த்துட்ட பிறகு அதுக்கப்புறம் அவங்க பேசிட்டு அந்த லைலா கிளம்பிடுது. அப்போது மஜ்னு கிட்ட கேட்குறாரு அந்த அரசன், மஜ்னு நீ நான் ஒன்று சொல்கிறேன், நீ கோச்சிக்காத. லைலா பார்த்தா நிறைய பெண்கள் இருக்கிறாங்க, ஆனால் அவள் ஒரு பேரழகிலாம் இல்லை, ஆனால் அவளுக்காக நீ இவ்வளோ வந்து உருகுறியே, இவ்வளோ உயிரை கொடுக்கறதுக்கு கூட தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அதுக்கு வந்து அந்த மஜ்னு சொன்னான், அரசே, அது வந்து உங்களுடைய கண்கள், என்னுடைய கண்கள் வந்து அதை அதை பார்க்குற இது வந்து உங்களால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அதே தான் தாவோயிசம்ல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, தான் உணர்றதை நம்ம அடுத்தவங்க கிட்ட வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. அதை தான் வந்து அவர் அழகாக அந்த மூணு நாளில் அவங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு அவர் அந்த ஊரை விட்டு கிளம்புறாரு. இந்த புத்தகத்தை தாவோயிசம் நிறைய பேர் விளக்க உரை எழுதி நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த புக் புத்தகத்தை படிங்க. வாழ்க்கையில் அதெல்லாம் கூட ஒரு நமக்கு ஒரு மாற்றத்தையும் ஒரு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குற தன்மையே மாறும். நம்ம ஒரு விஷயத்தை ஒரு விதமாக பார்ப்போம், அந்த தாவோயிசம்லாம் இன்னொரு விதமாக பார்க்க சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு இது. அது கூட நீங்கள் யாருக்காவது படித்து யாருக்காவது விளக்க முடியுமா, சொல்லி கொடுக்க முடியுமான்னா கண்டிப்பாக சொல்லி கொடுக்க முடியாது. உணரலாம், அந்த புத்தகத்தை படித்து நம்மளால் உணர முடியும். ஏன்னா அது கதை இல்லை, அது வந்து உண்மையை பற்றி பேசக்கூடியது, அந்த ப்ரெசன்ஸ் பற்றி பேசக்கூடியது. அதனால் இதுவும் ஒரு வகையான ஒரு இதுவாக இருக்கும். அந்த புத்தகத்தை படிக்க நேர்ந்தால் நீங்கள் கண்டிப்பாக படிங்க. ஓஷோவோட விளக்க வரை ஓஷோ எழுதின தாவோயிசம் படித்து பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் தெரிவிங்க. வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.